அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Afrin cooking vlog. எனக்கு வந்து இன்னைக்கு கவர்மெண்ட்லேருந்து வீல் சேர், எலக்ட்ரிக் வீல் சேர் கொடுத்துருக்காங்க. நான் அப்ளை பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி, சத திசைவு நோய் அப்படின்னு எனக்கு ஒரு டிசீஸ் இருக்குது. அதனால் நான் வந்து வீல் சேருக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ தான் எனக்கு வந்து இந்த வீல் சேர் கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து கால் நம்ம வந்து வலிக்குது அப்படின்னா அந்த நம்ம நீட்டி வச்சுக்கலாம். அது மாதிரி லாக் கொடுத்துருக்காங்க இதில். இது வேணான்னா அந்த லாக்கை நம்ம எடுத்துட்டோம்னா கீழே மடக்கி வச்சுக்கலாம். இது வந்து பின்னாடி ஸ்டேரிங் இருக்குது. பின்னாடி வந்து இது கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு பிரேக் கொடுத்துருக்காங்க. கீழே பேட்ரி நல்லா பெரிய பேட்ரி, எலக்ட்ரிக் பேட்ரி நல்லா பெருசாக இருக்குது. நம்ம லாக் பண்ணிக்கலாம். கீழே வண்டி நகராமல் லாக் பண்ணிக்கிறதுக்கும் லாக் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ரெண்டு டயர் இருக்குது, ஸ்கூட்டி டயர் மாதிரி. இது நம்ம எதுவும் பின்னாடி நம்ம வச்சுக்கலாம். எதுவும் நம்ம ஒரு திங்ஸ் எதுவும் கொண்டு போகிறோம் அப்படின்னா நம்ம பின்னாடி போட்டு வச்சுக்கலாம். டயர் வந்து ஸ்கூட்டி டயர் மாதிரி நல்லா கனமாகவே கொடுத்துருக்காங்க. நல்லா கனமாக இருக்குது. முன்னாடி ரெண்டு டயர், பின்னாடி ரெண்டு டயர் கனமாகவே இருக்குது. இப்போ நம்ம வெளியில எல்லாம் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து கையில் தான் நம்மளுக்கு சுவிட்சே இருக்குது. இதில் வந்து அஞ்சு பாயிண்ட் இருக்குது. வந்து ஸ்பீடு 1லேருந்து 5 ஸ்பீடு வரைக்கும் இருக்குது. நம்ம 1, 2 இந்த ரெண்டு ஸ்பீட்லேயே நம்ம போய்க்கலாம். ரெண்டே அதிகமாக தான் இருக்குது. 5னா ரொம்ப ஸ்பீடாக போகுது. அதிலே நம்மளுக்கு வந்து ப்ளஸ் மைனஸ் கொடுத்துருக்காங்க. கூட குறைச்சி நம்ம வந்து ஓட்டிக்கிறது. ஹாரன் கொடுத்துருக்காங்க. சார்ஜரும் அந்த முன்னாடி இருக்குது பாருங்கள், க்ரீன் கலர், அது வந்து ஃபுல் சார்ஜர் இருக்குது. அது குறைய குறைய நம்ம சார்ஜ் ஏற்றிக்கலாம். ரெட் கலர் பட்டன் வந்து ஆன் பண்ணிக்கிறது. இந்த வீல் சேர் ஆன் பண்ணுறது அந்த ரெட் கலர் பட்டன். இது கையில் தான் அந்த சுவிட்சு இருக்குது. அதில் தான் நம்ம வந்து ஃபுல்லாகவே அந்த கையில் தான் நம்ம ஆன் பண்ணிக்கணும். இது வேணாட்டி நம்ம இந்த காலை வந்து மடக்கி வச்சுக்கலாம். மடக்கிட்டு நம்ம வெளியில் போகிறோம்னா நம்ம வெளியில் இது பண்ணி போய்க்கலாம். இது மாதிரி சீட் பெல்ட் கொடுத்துருக்காங்க. மேலே 2 சீட் பெல்ட் கொடுத்துருக்காங்க, கீழே சீட்டில் 2 சீட் பெல்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வெளியில் போகையில் ரொம்ப சேஃபாக இருக்கும். நம்ம சீட் பெல்ட் போட்டுட்டோம்னா நல்லா கனமாகவே இருக்குது. நம்ம இந்த மாதிரி சீட் பெல்ட் போட்டுட்டு நம்ம இப்போ வெளியில் நம்ம தன்னால் போயிட்டு வரலாம். இது கால் வைக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா ஸ்பேஸ் நிறையா அதிகமாகவே இருக்குது. கால் நம்ம வச்சுக்கலாம். வலிக்குதுன்னா அந்த இதை வந்து லாக் எடுத்துகிட்டு நம்ம அதுலேயும் கால் வச்சுக்கலாம். இது வந்து 360 ரொட்டேட். இது ஃபுல்லாகவே இப்படி சுற்றும். நம்ம வளைக்கிறது எல்லாமே இதுலேயே நம்ம கை தான் நம்மளுக்கு எல்லாமே. கையிலே தான் இதை வந்து ஆப்ரேட் பண்ணணுமே.
ஆன் பண்ணிக்கலாம், நம்ம கூட குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ டக்குன்னு நம்ம முன்னாடி வந்துக்கலாம், பின்னாடி நம்ம போய்க்கலாம். எல்லாமே அந்த கையில் தான் இருக்குது. அந்த கை அந்த சுவிட்சில் தான் இருக்குது. அதிலே நம்ம எல்லாமே நம்ம முன்னாடி பின்னாடி போய்க்கலாம். நம்ம திரும்பணும் அப்படின்னா நம்ம அதிலே எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அந்த சுவிட்சில். டக்குன்னு நம்ம கை தட்டிடுச்சுன்னா முன்னாடி வந்துடுது. இதுக்கு இந்த மாதிரி டேபிள் கொடுத்துருந்தாங்க, நம்ம சாப்பாடு டேபிள் மாதிரி. அதில் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்படி அது வேணாம் அப்படின்னா நம்ம வந்து அந்த இதை தனியாக நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே நம்மளுக்கு டைட் பண்ணுறதுக்கெலாம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டூல்ஸ் பாக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது வேணாட்டி நம்ம வந்து தனியாக அந்த இதை கழட்டி எடுத்துக்கலாம். நம்ம எங்கேயும் வெளியில் போகிறோம் அப்படின்னா அது வேண்டியதில்லை. இது வந்து இந்த மாதிரி சாப்பாடு டேபிள் இப்போ அதில் இருந்துச்சுல, அந்த இது தனியாக நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டார்ச்சர் லைட்டு, இந்த மாதிரி டூல்ஸ் பாக்ஸ், அப்புறம் இந்த மாதிரி அதை மூடி வைக்கிறதுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. டார்ச் லைட் நம்ம எங்கேயும் வெளியில் நைட் டயத்தில் போயிட்டு வரோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படும். இது டூல்ஸ் பாக்ஸ், இதிலே வந்து எல்லாமே இருக்குது நம்மளுக்கு. இந்த பாக்ஸும் அதோடயே எனக்கு கொடுத்துட்டாங்க. இது வந்து நம்ம அந்த வீல் சேர் வந்து மூடி வைக்கிறதுக்கு இந்த கவரை வச்சு நம்ம மூடி வச்சுக்கலாம் வீட்டுக்குள்ளே. இல்லை வெளியில் எங்கேயும் கொண்டு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். இது எல்லாமே இதுக்கு வந்து செட்டாகவே கொடுத்துட்டாங்க. இது எல்லாமே ஃபிட் பண்ணியே இருந்துச்சு. நாங்கள் டாட்டா ஏசி எடுத்துகிட்டு போனோடனே எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு வீல் சேர் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அப்புறம் நாங்கள் டாட்டா ஏசி எடுத்துகிட்டு போயிட்டு தான் இதை வந்து நாங்கள் வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாம் ஃபிட் பண்ணியே இருந்துச்சு, நாங்கள் எதுவுமே பண்ணலை, எல்லாமே ஃபிட் பண்ணி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த டூல்ஸ் பாக்ஸில் கொரடை, இந்த ஸ்பானர் இது எல்லாமே இருந்துச்சு. அந்த வண்டிக்கு என்ன டைட் பண்ணுறது எல்லாமே இதில் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அந்த வண்டி. இப்போ நம்மளே தன்னால் எங்கேயும் போய்க்கலாம் வந்துக்கலாம். ஒரு எங்கேயோ ஒரு வெளியில் போகிறோம் அப்படின்னா நம்ம தன்னாலே போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ அது வந்து சார்ஜர் தான். சார்ஜர் இல்லைனாலும் நம்மளுக்கு வந்து பவர் பேங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. வீட்டில் நம்ம வந்து சார்ஜர் போட்டுக்கிறோம். அந்த பவர் பேங்க் மாதிரி இருக்குது, அதிலே சார்ஜர் ஏற்றி நம்ம வெளியில் ஒரு கிலோமீட்ரு போகிறோம், அந்த வண்டி வந்து பேட்ரி ஆஃப் ஆகி நின்றுச்சுன்னா பவர் பேங்க் மாதிரி இருக்குது. அதை நம்ம ஏற்றிக்கிட்டோம்னா அந்த வண்டி சார்ஜ் ஏறிக்குது. நம்ம வெளியில் போகையிலையும் பயப்பட வேண்டியதில்லை. அந்த சார்ஜர் நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா வெளியில் நின்னாலும் நம்ம அந்த சார்ஜரை நம்ம போட்டுக்கலாம். ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அந்த வண்டி. சார்ஜும் ரொம்ப நாளைக்கு இருக்குது, ரொம்ப டக்குன்னெலாம் இறங்க மாட்டேது. ரொம்ப நாளைக்கு சார்ஜரும் இருக்குது.
இந்த கத்தி எல்லாமே இந்த டூல்ஸ் இதுலேயே வந்துருச்சு, இந்த பாக்ஸ்லேயே. இதில் ரெண்டு கண்ணாடி கொடுத்துருக்காங்க. அந்த வீல் சேரில் வந்து இந்த கண்ணாடியை நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நம்ம பின்னாடி வண்டி வந்தால் தெரியாதுல்ல, அதனால் அதை கொடுத்துருக்காங்க. இதான் வந்து சார்ஜர் பாக்ஸ். இது நம்ம வந்து சார்ஜ் ஏற்றி வச்சுக்கணும். வெளியில் கொண்டு போகையில் சார்ஜ் நின்றுச்சுன்னா இதை நம்ம இதில் நம்ம சார்ஜர் இருக்கும், நம்ம அந்த வண்டியில் ஏற்றிக்கலாம். ஆனால் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளே எங்கேயும் தன்னால் நம்ம போயிட்டு வர்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு ஒரு மேனுவல் புக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. எப்படி வந்து ஃபிட் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது, சார்ஜர் எப்படி போடுறது எல்லாமே அந்த புக்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த மேனுவல் புக்லேயே நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதிலே எல்லாம் நம்மளுக்கு வந்துடும். ஆனால் இந்த வண்டி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கூட்டிக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன். இதிலே பாருங்கள், எல்லாம் என்ன எப்படி இது பண்ணுறது, ஃபிட் பண்ணுறது அப்படின்னு எல்லாமே இதிலே கொடுத்துருக்காங்க.